Paris லா ஷபேல் ஸ்ரீ மாணிக்க விநாயகர் ஆலய வருடாந்த உற்சவம் ஆகஸ்ட் மாதத்தில் நடைபெறுகிறது. ஸ்ரீ மாணிக்க விநாயகர் தேர் திருவிழா ஆகஸ்ட் 25 ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுகிறது. விநாயகர் அடியார்கள் யாவரும் வருகை தந்து அருள் பெற்றுகுமாறு வேண்டப்படுகிறீர்கள்.
மாணிக்க விநாயகர் தேர் திருவிழாவில் கலந்து கொண்டு அருள் பெற்றுகுமாறு வேண்டிக் கொள்கின்றார்கள் VT cash and carry La Chapelle. Emthamizh காட்சி ஊடகத்தை Subscribe செய்து வருகின்ற உறவுகளுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்து கொள்ளாதவர்கள் தயவு செய்து இப்பொழுதே Subscribe செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி.
ஐரோப்பாவில் கோடை காலம் தாகமெடுக்கும் நேரமெல்லாம் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த குயிஸ் ஜூஸ் பழரச பானங்கள் அருந்துங்கள். வர்த்தகர்களுக்கு விசேட சலுகை. இறக்குமதியாளர்கள், விநியோகஸ்தர்கள் கணேசன் மாளிகை, லா ஷப்பல்.
France செய்திகள். பிரான்சில் ஜனநாயக மறுப்பு மேக்ரோனால் நிகழ்த்தப்படுவதாக குற்றம் சாட்டப்பட்டு வருகின்றது. France நாட்டில் ஒலிம்பிக் விளையாட்டுகள் பெரும் வேகமெடுத்துச் செல்லும் நிலையில் பிரெஞ்சு அரசாங்கம் இயக்கமின்றி மிகவும் சிக்கலான நிலையில் உள்ளது. Paris ஒலிம்பிக் போட்டிகள் நிறைவடைந்த பின்னர் அடுத்த பராலிம்பிக் போட்டிகள் ஆரம்பமாவதற்கு முன்னதாக குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ அவர்கள் ஏற்கனவே கூறியது போன்று அரசாங்கத்தை செயல்படுத்த முன்வர வேண்டும். புதிய அரசாங்கத்தை அமைக்க நாட்டுக்கு ஒரு பிரதமரை அவர் நியமிக்க வேண்டிய நிலைமைக்கு உள்ளாகி இருக்கின்றார். இதற்கிடையில் ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதி அமைச்சர்கள் உடனான ஆலோசனை கூட்டத்தை எமனுவல் மேக்ரோ நடத்த இருக்கின்றார். மேக்ரோனின் இந்த கூட்டத்தை அனைத்து கட்சிகளும் அவதானித்து வருகின்றன. Paris இல் ஒலிம்பிக் போட்டிகள் நிறைவு பெறும் வரை காபந்து அரசாங்கத்தை மேக்ரோ முன்னெடுத்துச் செல்வது ஒரு ஜனநாயக மறுப்பான செயல் என்று எதிர்க்கட்சிகள் கண்டனம் தெரிவித்துள்ளன. குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ வரும் வாரங்களை France அரசியலில் எவ்வாறு நகர்த்தப் போகின்றார் என கேள்விகள் எழுப்பப்பட்டு வருகின்றன. France ஒலிம்பிக்கில் இதுவரை 13 தங்கப்பதக்கங்கள் உட்பட 48 பதக்கங்களை France நாடு வென்றுள்ளது. சூஃபிங் கடல் அலைகளில் நிகழ்த்தப்படும் சாகச விளையாட்டில் France தங்கப்பதக்கம் பெற்றுள்ளது. இதுவே பிரான்சுக்கு கிடைத்துள்ள 13வது தங்கப்பதக்கம் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த போட்டி தைத்தியில் நடைபெற்றுள்ளது. France நாட்டின் வீரரான வாஸ்த் சூஃபிங் கடல் அலை சாகச விளையாட்டில் தங்கப்பதக்கம் வென்றிருக்கிறார். இந்த போட்டியில் பெண்கள் பிரிவில் ஒரு வெண்கல பதக்கம் பிரான்சுக்கு கிடைத்திருக்கிறது. யோஹான் துஃபே இந்த பதக்கத்தினை வென்றுள்ளார்.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. 3 தடவைகளில், 4 தடவைகளில், 6 தடவைகளில், 8 தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். உங்கள் வர்த்தக நிலையங்களுக்கு தேவையான அத்தனை பொருட்களையும் ஒரே இடத்தில் மிகவும் லாபகரமாக தெரிவு செய்ய தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ்.
உங்கள் விமான பயணம் இலகுவாகவும் சொகுசாகவும் அமைந்திட கிங்ஸ் டிராவல்ஸ். அனைத்து நாடுகளுக்கும் சுற்றுலா பயணங்கள், விடுமுறை பயணங்களை உங்கள் குடும்பத்துடன் இனிதே அமைத்திட கிங்ஸ் டிராவல்ஸ். Paris லாட்சப்பலில் Kings Travels.
Bienvenue dans votre restaurant 5 saveurs. Ici, vous allez trouver 5 pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de 11h jusqu'à 15h et après de 18h30 jusqu'à 22h30. Ne manquez pas de venir goûter.
Le restaurant 5 Saveurs à Bonneuil-sur-Marne, 4 avenue des 28 Arpents, 94 380 à Bonneuil-sur-Marne.
Paris ஒலிம்பிக்கில் பங்கு பெற்றும் விளையாட்டு வீரர்கள் கொரோனா தொற்றுக்கு உள்ளாகி இருப்பதாக தற்பொழுது அதிர்ச்சி தரும் செய்தி வெளியாகியுள்ளது. Paris ஒலிம்பிக்கில் பங்கு பெற்றும் 40 வீரர்கள் வரை கொரோனா தொற்றுக்கு உள்ளாகி இருப்பதால் அவர்களுக்கு கோவிட்-19 பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இது ஆச்சரியமானது அல்ல. கொரோனா தொற்று இன்னமும் பல நாடுகளில் பெருமளவில் உள்ளது என்று உலக சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளது. ஐரோப்பாவில் கொரோனா தொற்று 20% நிலவுவதாகவும் உலக சுகாதார அமைப்பு தெரிவித்திருக்கின்றது. Paris இல் 40,000 பேர் பங்கு பெற்றும் மரதனோட்டம் ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதி இரவு நடைபெறவுள்ளது. இந்த மரதனோட்ட போட்டியை முன்னிட்டு இரவு முழுவதும் சில மெட்ரோ நிலைய சேவைகள் இயங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மக்கள் மிகவும் ஆர்வத்தோடு எதிர்பார்க்கும் இந்த மரதனோட்ட போட்டி 10ஆம் தேதி இரவு 9 மணிக்கு Paris இல் ஆரம்பித்து வேர்சாய் வழியாக பூலோ, பிலாங்கூர், சேவ்ர், மோதோ, இசிலே மோலினோ வரை நடைபெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மரதன் ஓட்டத்தை அடுத்து மெட்ரோக்கள் 1, 2, 4, 5, 6, 8, 9, 14 என்பவை இரவு முழுவதும் இயக்கப்பட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
Paris இல் சைபர் தாக்குதல் நடைபெற்றுள்ளது. Paris இல் அமைந்திருக்கின்ற 40 அருங்காட்சியகங்கள் மீது இணையவழி சைபர் தாக்குதல்கள் நிகழ்த்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஓகஸ்ட் 3ஆம் தேதி இரவு குரோம் பலையில் உள்ள Paris இன் முக்கிய அருங்காட்சியகங்களின் இணையதளங்கள் மீது இந்த தாக்குதல்கள் நிகழ்த்தப்பட்டதாக France உக்கான இணையவழி மோசடிகளை கட்டுப்படுத்துகின்ற அமைப்பான l'Agence nationale de la sécurité des systèmes d'information நிறுவனம் தெரிவித்துள்ளது. இணையதளங்கள் மீண்டும் செயல்பாட்டுக்கு கொண்டுவரப்பட்டுள்ளன எனவும் 36 வரையான தளங்கள் மீண்டும் புதிய வகை பாதுகாப்பு கவசங்களுடன் திறக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சைபர் தாக்குதல்கள் நிகழ்த்தியவர்கள் தொடர்பாக ஆராயப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
வர்த்தகர்களின் உற்ற நண்பன் கிரேயோடியா களஞ்சியம். உங்கள் வர்த்தக நிலையங்களுக்கு தேவையான அனைத்து விதமான உணவுப் பொருட்களையும் எங்கும் அலையாமல் ஒரே இடத்தில் கொள்முதல் செய்திட Paris புறநகரில் ஓரிடம் கிரேயோடியா களஞ்சியம். ஆர்டர் செய்யும் பொருட்கள் அனைத்தையும் உடனடியாகவே நீங்கள் பெற்றுச் செல்லலாம். வருகை தாருங்கள், கிரேயோடியா களஞ்சியம்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
தாயின் அன்போடு, தமிழின் மணத்தோடு, பாரம்பரிய சுவையோடு, பதப்படுத்தாத புதுமையோடு அனைவருக்கும் நாவூறும் அறுசுவை உணவு வகைகளை ஆரோக்கியமாய் பரிமாறும் நாகர்கோயில் ஆரியபவன் இப்போது லண்டன் மாநகரில் டூட்டிங், வெம்ப்லி மற்றும் லெஸ்டர் ஸ்கொயரிலும், விரைவில் Paris மாநகரில் லூவர் மற்றும் நாட்டர்டாமிலும்.
திருக்குடும்ப விழா திருவிழா திருப்பலி கிருத்தையில் ஆகஸ்ட் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மேதகு ஆயர் மோசைஞர் டொமினிக் பிளான்ஷே எவோக்கே து கிருத்தை தலைமையில் பிற்பகல் 3 மணிக்கு திருச்செப மாலையுடன் திருக்குடும்ப திருவிழா திருப்பலி நடைபெறுகின்றது. இந்த நிகழ்வில் தாங்களும் தங்கள் குடும்பத்தினரும் வருகை தந்து திருப்பலியில் கலந்து ஜெபித்து இறை ஆசீர் பெற்றுச் செல்ல அன்போடு அழைக்கப்படுகின்றீர்கள். திருவிழா திருப்பலி நடைபெறும் இடம் எக்லிஸ் து கிரத்தை பர்வாஸ் சென்ட் கிறிஸ்தோப், இலக்கம் 4, ஃபீலிக்ஸ் மேர் 94000 கிரத்தை. இலங்கை தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணியக இயக்குனர் அருட்பணி போல் மத்தியோ மதன்ராஜ் மற்றும் நிர்வாக உறுப்பினர்கள் கிரித்தை பணித்தளம்.
பிரிட்டன் நாட்டில் தலை தூக்கியுள்ள கலவரங்கள் உலகில் பல நாடுகளின் கவனத்தை ஈர்த்துள்ளது. இந்த கலவரங்கள் தொடர்பான செய்திகள் France ஊடகங்களிலும் இடம்பெறுகின்றன. பிரிட்டன் பிரதமர் கே ஸ்டாமர் திங்களன்று பல நகரங்களில் தீவிர வலதுசாரி கலவரங்களுக்கு எதிரான விரைவான குற்றவியல் தடயங்களுக்கு உறுதியளித்தார். கலவரங்களில் ஈடுபட்ட 400 வரையானோர் கைதாகியுள்ளனர். வடமேற்கு இங்கிலாந்தில் சவுத் போர்ட்டில் நடன வகுப்பு ஒன்றில் இளைஞர் ஒருவர் கத்தியால் தாக்கியதில் 3 இளம் பெண்கள் கொல்லப்பட்டனர். 5 பேர் காயமடைந்தார்கள். இதனைத் தொடர்ந்து கடந்த செவ்வாய்க்கிழமை அமைதியின்மை ஏற்பட்டது. பிரதமர் உடனடியாகவே அமைச்சர்கள், காவல்துறை தலைவர்கள் ஆகியோருடன் ஆலோசனை நடத்தியிருந்தார். கலவரக்காரர்கள் செங்கற்கள், தீப்பந்தங்கள் வீசி போலீசாரை தாக்கியதுடன் கடைகளை எரித்ததுடன் சூறையாடல்களிலும் ஈடுபட்டார்கள். கார்கள், வீடுகள் என்பனவற்றின் கண்ணாடிகள் அடித்து நொறுக்கப்பட்டன. வார இறுதியில் பிரிட்டனின் பல நகரங்களில் புகலிட கோரிக்கையாளர்கள் வசிக்கும் 2 ஹோட்டல்கள் குறிவைத்து தாக்கப்பட்டிருக்கின்றன. கலவரங்கள் ஏற்பட்டதால் உள்ளூர் படைகளுக்கு ஆதரவாக சிறப்பு பயிற்சி பெற்ற போலீசாரின் நிலையான இராணுவம் தயார் நிலையில் இருப்பதாக நாட்டின் பிரதமர் அறிவித்தார். 400 பேர் வரை கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் அறிவிக்கப்படுகின்றது. நீதியின் முன் நிறுத்தப்படுவார்கள் என்று தேசிய காவல்துறை தலைவர்கள் கவுன்சில் தெரிவித்திருக்கின்றது. நாடு முழுவதும் ஒருங்கிணைந்த மற்றும் வலுவான காவல்துறை பதில் நடைமுறையில் உள்ளது என்பதை பிரதமர் பொதுமக்களுக்கு உறுதியளித்திருக்கிறார். மேலும் இந்த கலவரத்தை சமாளிக்க தங்களால் முடிந்த அனைத்தையும் செய்வதாக NPCC தலைவரான தலைமை காவல் அதிகாரியான கெவின் ஸ்டீபன்ஸ் தெரிவித்துள்ளார். ஆரம்பத்தில் சவுத் போர்ட்டில் மோதல்கள் நிகழ்ந்திருக்கின்றன. தாக்குதல் நடத்தியவர் ஒரு முஸ்லிம் புகலிட கோரிக்கையாளர் என்று சமூக ஊடகங்களில் தவறான வதந்திகள் பரவின. சந்தேக நபர் வேல்ஸில் பிறந்த 17 வயதுடையவர் என பின்னர் அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. அவருக்கு ருவண்டா பெற்றோர் இருப்பதாக இங்கிலாந்து ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இதனை அடுத்தே மசூதிகள் குறிவைக்கப்பட்டன. தவறான தகவலால் தூண்டப்பட்ட தீவிர வலதுசாரி எதிர்ப்பாளர்கள் கத்திக்குத்து தாக்குதலை அடுத்து பிரிட்டன் காவல்துறையினருடன் மோதிக்கொண்டார்கள். குடியேற்ற எதிர்ப்பு ஆர்ப்பாட்டக்காரர்கள், கலவரக்காரர்கள், காவல்துறை மற்றும் முஸ்லிம்களின் எதிர்ப்பாளர்கள் நாடு தழுவிய அளவில் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஞாயிற்றுக்கிழமை அன்று பிரதமர் கலவரக்காரர்களை எச்சரித்திருந்தார். 15 ஆண்டுகளுக்கு முன்பு நிறுவப்பட்ட இஸ்லாமிய எதிர்ப்பு அமைப்பான தற்பொழுது செயலிழந்த ஆங்கிலேய டிஃபென்ஸ் லீக்குடன் தொடர்புடையவர்கள் மீது போலீசார் வன்முறை குற்றம் சாட்டியுள்ளனர்.
ஞாயிற்றுக்கிழமை வடக்கு இங்கிலாந்தின் ரொதஹாமில் முகமூடி அணிந்த கலவரக்காரர்கள் புகலிட கோரிக்கையாளர்களை தங்க வைக்க பயன்படுத்தப்பட்ட ஹோட்டலில் ஜன்னல்களை அடித்து நொறுக்கியிருந்தனர். தீவிர வலதுசாரி மற்றும் குடியேற்ற எதிர்ப்பு கருத்துக்களுடன் சுமார் 500 எதிர்ப்பாளர்களோடு சண்டையிட்டதில் மயக்கமடைந்த ஒருவர் உட்பட குறைந்தது 12 போலீஸ் அதிகாரிகள் காயமடைந்திருக்கின்றார்கள் என்று சவுத் போர்ட் காவல்துறை உதவி தலைமை காவலர் தெரிவித்திருக்கின்றார். வடமேற்கு இங்கிலாந்தின் போல்டன் மற்றும் வடகிழக்கு இங்கிலாந்தின் மிடில்ஸ்பரோ ஆகிய இடங்களிலும் குழப்பங்கள் ஏற்பட்டன. அங்கு அந்த கும்பல்கள் வீடுகள் மற்றும் கார்களின் கண்ணாடிகளை அடித்து நொறுக்கியிருக்கின்றன. 43 பேர் அங்கு கைது செய்யப்பட்டார்கள். அங்கிருந்த போராட்டக்காரர்கள் AFP குழுவினரின் கேமராவை கைப்பற்றி உடைத்துள்ளனர். பர்மிங்ஹாம் அருகே புகலிட கோரிக்கையாளர்களுக்காக பயன்படுத்தப்படும் மற்றொரு ஹோட்டல் குறிவைக்கப்பட்டதாக ஸ்டெஃபோர்ட்ஷியா போலீசார் தெரிவித்துள்ளனர். கன்சர்வேட்டிவ்களுக்கு எதிராக தனது தொழிற்கட்சியை மகத்தான வெற்றிக்கு இட்டுச் சென்ற கே ஸ்டாமருக்கு இந்த வன்முறை பெரும் சவாலாக இருக்கின்றது. 2011ஆம் ஆண்டு லண்டனில் ஏற்பட்ட கலவரத்தை தொடர்ந்து இங்கிலாந்து கண்ட மிக மோசமான வன்முறை பற்றி விவாதிப்பதற்கு அனைத்து தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் கே ஸ்டாமர் அதன் கோடை விடுமுறையில் இருந்து நாடாளுமன்றத்துக்கு திரும்ப அழைக்குமாறு வலியுறுத்தப்பட்டிருக்கிறார். தீவிர வலதுசாரிகள் கத்திக்குத்து தாக்குதல் சோகத்தை சுரண்டுவதால் இங்கிலாந்து அமைதியின்மையால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. 6, 7, 9 வயது சிறுமிகளை கொன்றதாகவும் மேலும் 10 பேரை காயப்படுத்தியதாகவும் குற்றம் சாட்டப்பட்ட சந்தேக நபரான அக்செல் ருடகுபானாவை பற்றிய தவறான வதந்திகளை ஆரம்ப வன்முறையின் ஒரு பகுதியாகும் என்று அதிகாரிகள் கூறியுள்ளனர். மசூதிகள் மீதான தாக்குதல்களால் இஸ்லாமிய வழிபாட்டு தலங்களுக்கு புதிய அவசர பாதுகாப்பை அரசாங்கம் வழங்குகின்றது. இந்த பேரணிகள் தீவிர வலதுசாரி சமூக ஊடக அலை வரிசைகளில் போதும் போதும் என்ற பதாகையின் கீழ் விளம்பரப்படுத்தப்பட்டுள்ளன. கலவரக்காரர்கள் ஆங்கில மற்றும் பிரிட்டிஷ் கொடிகளை அசைத்து படகுகளை நிறுத்து போன்ற முழக்கங்களை எழுப்பினர். இது France இல் இருந்து பிரிட்டனுக்கு கால்வாயை கடக்கும் ஒழுங்கற்ற குடியேற்றங்களை குறிக்கின்றது. பாசிச எதிர்ப்பு ஆர்ப்பாட்டக்காரர்கள் பல நகரங்களில் எதிர் பேரணிகளை நடத்தினர். கடந்த மாதம் நடந்த தேர்தலில் பிரெக்சிட் சியர்லீடர் நயல் ஃபராஜ் தலைமையிலான சீர்திருத்த பிரிட்டன் கட்சி 14% வாக்குகளை கைப்பற்றியது. இது ஒரு கடுமையான வலதுசாரி பிரிட்டிஷ் கட்சியின் மிகப்பெரிய பங்குகளில் ஒன்றாகும் என தெரிவிக்கப்படுகின்றது.
பிரித்தானியாவில் ஓகஸ்ட் 7ஆம் தேதி புதன்கிழமை 30க்கும் மேற்பட்ட பேரணிகள் நடைபெற இருக்கின்றன. பேரணிகள் என்ற போர்வையில் பெரும்பாலும் வன்முறைகளே கட்டவிழ்த்து விடப்படும் என்று அச்ச நிலை பிரிட்டனில் தோன்றியிருக்கின்றது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பிரித்தானிய பிரதமர் ஓகஸ்ட் 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அவசர கூட்டம் ஒன்றை கூட்டி ஆராய்ந்துள்ளார். பேரணிகளின் பெரிய நாளாக ஓகஸ்ட் 7 திகழ்கிறது. பிரித்தானியாவின் சவுத் போர்ட் பகுதியில் ஜூலை 29ஆம் தேதி 17 வயதான இளைஞர் அக்சல் ருடகுபானா நடத்திய கொடூர சம்பவத்தின் தொடர்ச்சியாக நாடு முழுவதும் கலவரங்கள் ஏற்பட்டுள்ளன. தீவிர வலதுசாரிகள் பிரித்தானியா முழுவதும் 30க்கும் மேற்பட்ட பேரணி கூட்டங்களை நடத்த திட்டமிட்டுள்ளனர். பேரணிகள் கலவரங்களாக மாறுவதற்கான அதிக வாய்ப்புகள் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனவே ஓகஸ்ட் 7 புதன்கிழமை எவரும் வெளியே நடமாடாது வீட்டில் தங்கியிருப்பது பாதுகாப்பானது என கருதப்படுகின்றது.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது 3 முறையாக, அல்லது 4 முறையாக, அல்லது 10 முறையாக, அல்லது 12 முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மார்ட், 201 Rue du Faubourg Saint-Denis, Paris 10. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
இந்து சமுத்திர கடல் மீன்கள் வந்து குவிகின்றன.
வாங்கிச் செல்ல விரையுங்கள் லாஷபேல் ஓஷன் இந்தியன்.
சுத்தம், சுகாதாரம், தரமான பதனிடுதல், நாள்தோறும் நீங்கள் விரும்பும் கடல் உணவு வகைகள்.
உங்கள் தேவைக்கேற்ப எல்லா ரகங்களிலும் நம்பிக்கையுடன் தெரிவு செய்ய France நாட்டில் மிக நீண்ட காலமாக கடல் உணவு வகைகளை விற்பனை செய்து மக்கள் நம்பிக்கையை வென்றவர்கள் ஓஷன் இந்தியன்.
195 ரோது ஃபோபோக் சென்டோனி, Paris 10.